அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஜாதகத்தில் ஆறாம் இடம்னா எல்லாரும் பயந்துக்கிறீங்க. ஆறுனா கடன், நோய், வழக்கு. இது மட்டும் இல்லை, வேலையும் அந்த ஆறாம் இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. ஒரு மனுஷனுக்கு படுத்தோன்னு தூக்கம் வருது அப்படின்னாக்கா ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் இவங்க படுத்தோடனே நல்லா தூங்கக்கூடியவங்களாக இருக்கும். ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடத்து அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தால் இவங்க நோய் வந்துன்னா உடனடியாக இவர்களுக்கு குணமாகும். அப்போ இவருக்கு தாய்மாமன் இருந்தால் இரண்டு திருமணங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே ஆறாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் இவன் வாழ்நாள் முழுவதும் மாமியார் கூட ஒத்து போக மாட்டாங்க. அதே ஆறாம் இடத்து அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் இவங்க கோவில் திருப்பணிகள் செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் தகப்பனாருக்கு வாகன விபத்துக்களை அதிகம் இந்த ஜாதகரால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் இவங்களுக்கு வேலைங்கிறது நிரந்தரம் இல்லை. இவங்க வேலைக்கு போகிற இடத்துல எல்லா இடத்துலையுமே தகராறு பண்ணுவாங்க. தொழிலால் இவர்கள் வழக்குகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இவர்கள் வாழ்க்கையில் உண்டு. அதே ஆறாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்தில் இருந்தால் இவர்களுடைய திருமணம் என்பதே அடிதடி சண்டையில் முடியும். இவர்களுக்கு கூட்டு தொழில் என்பது நிச்சயமாகவே ஆகாது. ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் உண்டு, எதிரிகளையும் உண்டு, எதிரிகளை வெல்லக்கூடிய மனோபாவமும் உண்டு. ஆறாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வீகம் இவங்களுக்கு ஒத்து வராது. குலதெய்வம் அணுகிறங்கிறது இவங்களுக்கு சுமாராகத்தான் இருக்கும். ஆறாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்தில் இருந்தால் தாயாரோட இருப்ப இவங்க கண்ணில் பார்ப்பாங்க. தாயாருக்கு தண்ணீரில் கண்டம் ஏற்படுத்தக்கூடிய யோகமும் இந்த ஜாதகத்தில் சுட்டி காட்டப்படும். ஆறாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து ஆறாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் காது, மூக்கு, தொண்டை ஆக இந்த இடத்துல இவங்களுக்கு பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். ஆறாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் இவர்கள் முருகர் வழிபாடு என்பதும் ஆறுமுக கடவுளை வழிபாடு செய்வதும் ஆறு முறை சுற்றி வரும் வாழ்க்கையில் அற்புதமான யோகத்தை தரும். ஆறாம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருந்தால் இவங்க எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்துலையும் வேகமாகவே நடக்கக்கூடாது. வேகமாக நடந்தால் இவங்களுக்கு அடிக்கடி மூச்சு திணறல் வரும். அப்போ யார் யாருக்கெல்லாம் ஆறாம் இடத்து அதிபதி லக்னத்தில் இருக்கோ இவங்க நடைப்பயிற்சியை குறைச்சிக்கணும். அப்படியே நடைப்பயிற்சி போனாலும் வேகமாக நடக்கக்கூடாது, ரொம்ப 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 நிதானமாக நடக்கணும். ஏன்னா இவனுக்கு அடிக்கடி மூச்சு திணறல் என்பது கட்டாயமாக வரும். அப்போ ஆறாம் இடத்தில் பல அற்புதங்களும் உண்டு, அதிசயமும் உண்டு, நிறைய தன்னம்பிக்கையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.